வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 6.5 கிலோமீட்டர் புதுக்கோட்டை சாலையில் ஒரு மெயின் ரோட்லேருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு 1200 சதுரடி பிளாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1050 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு கிழக்கு திசை பார்த்த வீடு. விலை வந்து 57 லட்சம், ஒரு 80% லோன் வாங்கிக்கலாங்க. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. தார் ரோடு இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5.5 அடி வந்து ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. ஒரு 3 அடி வந்து பேஸ்மெண்ட் தூக்கியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே ஆர்சிசி வித் வந்து லோட் பியரிங்கில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Anti skid tiles with car parking கொடுத்துருக்குறாங்க. அதாவது வழுக்காத டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. சேஃப்டி கிரில்லோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டோர் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு சேஃப்டி கிரில்லு வித்து டீ குட்டில் வந்து டோர் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ஹால் வந்து நல்ல ஒரு வைடான ஹாலுங்க. வித் டிவி யூனிட்டு இருக்கும். வாங்க பார்ப்போம். டிவி யூனிட்டோட நல்ல ஸ்டைலிஷாக வந்து லைட்டிங்லாம் கொடுத்து ஹால் வந்து அமைச்சிருக்கிறாங்க. நல்லா லென்த்தான வைடான ஹால் இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு பெட்ரூம்ங்க. இது இதான் மாஸ்டர் பெட்ரூம். இது வார்ட்ரோப் கொடுத்துருக்குறாங்க, அடிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க வித் ஸ்டோரேஜ் ஏரியாவோட. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஃபீட்டு 7 ஃபீட்டு குறையாமல் வந்து டைல்ஸ் வித்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ரிச்சான ஒரு டைல்ஸ் லுக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 டோர் கொடுத்து இது ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பிராண்டடான சுவிட்ச் இருக்குது. இது ஒரு ரூமுங்க. இது வார்ட்ரோப்க்கு தேவையான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். இது வித் ஷவரோட கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து டைல்ஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. மேலே லாஃப்ட்டுக்கு மேலே ஸ்டோரேஜ் ஏரியாவும் இந்த ரூமுக்கு அந்த ரூமுக்கு கொடுத்த மாதிரி இதுக்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தரமான பில்டருங்க. நீண்ட காலமாக அந்த துறையில் வந்து சார் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய வீடுகள் கட்டணுங்க. மேலே வந்து ஸ்டோரேஜ் வந்து ரூம் இருக்குது.
அது வந்து பூஜை அறைங்க. உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது கிரானைட் டேபிள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்ம ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு தேவையான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி வந்து தளம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஒரு 2 அடி வந்து 2-3 அடி வந்து சைட்லலாம் இருக்குங்க. நீங்கள் இந்த இடத்துல கூட சர்வீஸ் ஏரியா வச்சுக்கலாங்க. அதுக்கான பைப்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த இடத்துல கூட நீங்கள் ஒரு சர்வீஸ் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டை சுற்றி நடந்து போகிற அளவுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குங்க. இதையும் பாருங்கள். அப்படியே வீட்டை சுற்றி தான் போகிறோம் நம்ம. வாங்க மாடியை போய் பார்ப்போம். கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்னு சொன்னேன்லங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த பஸ்ஸு கார் போகிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு 15 பிளாட்டு தாண்டி தான் இருக்கும் மெயின் ரோட்லேருந்து. ரொம்ப பாருங்கள், இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டினா உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி போகிறதெல்லாம் தெரியுது, பஸ்ஸு போகிறதெல்லாம் தெரியுது. பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. ரொம்ப நியரஸ்ட்லங்க. அதாவது வந்து நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம வந்து வீடு வாங்குறதும் கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி ஒரு 5-6 கிலோமீட்டரில் வாங்குறதுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமியாக இருக்குங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.